Assalaamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் லாஸ்ட் டைம் உங்களுக்காக சொல்லியிருந்தேன் இந்த கலெக்ஷன்ஸ் நான் கண்டிப்பாக திரும்ப கொண்டு வர்றேன் அப்படின்னு, அதாவது ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு. நான் ட்ரை பண்ணதில் எனக்கு கிடைச்சது இவ்வளோதாங்க, இது மட்டும் தான் எனக்கு கிடைச்சது. ஏன்னா நான் தர்ற இந்த ரேட்டில் கிடைக்காது கண்டிப்பாக. அப்படி நான் எடுத்தாலும் இந்த ரேட்டுக்கு வராது, இதை விட எக்ஸ்ட்ரா நான் ஒரு ப்ரைஸில் தான் வரும். ஸோ அதனால தான் இந்த ப்ரைஸில் எவ்வளோ கிடைக்குமோ அவ்வளோ கொஞ்சம் ட்ரை பண்ணி நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸோடைய ரேட் எல்லாமே பெருசாக மாற்றம் இல்லை, ஆனால் ஹோல்சேல் மட்டும் கிடையாதுங்க. ஓகேங்களா? ஏன்னா சிங்கிள் பீஸே வந்து உங்களுக்கு நான் எவ்வளோ சொல்லியிருந்தேன், ஃபைவ் ஃபிஃப்டி உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதாவது இந்த ஒரு சாரீ இந்த பென்னிப்பட்டு வெறும் ஐநூற்றம்பது ரூபாய் நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கும்போது வந்து உங்களுக்கு நானூற்றி எண்பது வரைக்கும் கூட தரேன்னு சொல்லியிருந்தேன். அந்த நானூற்றி எண்பதுன்ற ரேட் வந்து என்னால் இப்போ கொடுக்க முடியாது. ஏன்னா அதே ரேட்டுக்கு நான் எடுக்கலை. சொல்ல போனால் நான் சொல்லிட்டேன்றதுக்காக நான் எடுத்துகிட்டு வந்தேன், ஆனால் அதே ரேட்டுக்கு நான் எடுக்கலை, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் வந்துருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு ஹோல்சேலை மட்டும் நான் ரெடியூஸ் பண்ணிட்டேன், அதாவது ஸ்டாப் பண்ணிட்டேன். ரீட்டைலாக ஃபைவ் ஃபிஃப்டின்ற ரேஞ்சுக்கு இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா இவ்வளோ தான் இருக்குது, இதில் நான் ஹோல்சேல் எங்கிட்டு கொடுக்குறது நீங்களே சொல்லுங்கள். ஸோ அதனால் வந்துட்டு இப்போ நீங்கள் கண்டிப்பாக வேணும்னா ஒரு இப்போ நான் பூரா குறைச்சிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து அந்த ஃபோர் எயிட்டின்ற ரேஞ்சு உங்களுக்கு வராது. ஓகேங்களா? நானூற்றி எண்பதுக்கு இந்த சாரீலாம் கிடைக்குமாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனால் நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி உள்ள அப்டேட்ல நான் கொடுத்துருந்தேன் நானூற்றி எண்பதுக்கு நிறைய பேர் பை பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ வந்து உங்களுக்கு நான் அந்த சிங்கிள் பீஸ் ரேட்டு அந்த ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சு அவ்வளோதாங்க நான் கொடுத்துருக்கேன். எல்லாம் நியூ தாங்க, நியூன்னு சொல்லிட முடியாது, அதாவது நல்ல கண்டிஷனில் இருக்கிறது, நியூ கிடையாது. ஆனால் கண்டிப்பாக நியூ கிடையாது. இது வந்து பிளவுஸ் ஏரியா, இது வந்து உங்களுக்கு முகப்பு, இது வந்து கலம்கரி தான். ஓகேங்களா? இதில் வந்து மயில் இருக்கும். இந்த அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவம் வரும். கண்டிப்பாக இது உருவம் உள்ளது, உருவம் இல்லாதது நிறைய இருக்குங்க இந்த டைமு. பட் நிறைய பேர் வந்து விரும்ப மாட்டீங்க, மோஸ்ட்டாக நிறைய பேர் விரும்புவீங்க, பாதி பேர் விரும்ப மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால ரெண்டுமே கலந்துருக்கு. ரேட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி ஐம்பது சிங்கிள் பீஸு. ஹோல்சேலாக எடுக்கிறீங்கன்னா ஹோல்சேல் கிடையாதுன்னு சொல்லியிருந்தேன். பட் இருந்தாலும் கொஞ்சம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஆனால் வந்துட்டு நான் ஷுவராக முடிவு எடுக்கலை என்ன ரேட்டு கொடுக்கலாம் அப்படின்னு. அப்புறம் இது இது என்னது? ஓகே, இது டேமேஜாக இருக்குது. இது ரேட்டு குறைச்சி கூட கொடுக்க முடியாது, ஃபுல் டேமேஜாக இருக்குது. என்னங்க நல்ல கலராக இருக்குது, நானும் கவனிக்கவே இல்லையே. சரி ஓகே ஓகே, இந்த கிரீன் கலர் பாருங்க.
டேமேஜ் ஒரு அளவுக்கு சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நானூற்றி ஐம்பதுக்கே நான் கொடுத்துருவேன். ஆனால் ஆனால் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நீங்களும் பிரயோஜனமாக இருக்க, ஐ மீன் ஐ மீன் வந்து உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், பயன் இல்லாமல் போயிடக்கூடாது இல்லைங்களா? ஸோ அதனால சொல்கிறேன், லேசாக டேமேஜ் இருந்தால் நானூற்றம்பதுக்கே கொடுத்துருவேன். இது ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ கலர் பார்த்துக்கோங்க, க்ரீன் கலரு. இதில் உருவம்லாம் கிடையாதுங்க. ஸ்பாஞ்ச் முதல்ல முதல் கொண்டு வச்சுருக்காங்க. கண்டிப்பாக கடையில் ரேட் வந்திருக்கும்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்த மாதிரி தான் விற்றுருப்பாங்க. தொள்ளாயிரம் ஆயிரம் அந்த மாதிரி. சூப்பராக இருக்கு பார்க்க. இதில் என்ன அப்படி குறையா இருக்கும் அப்படின்னு நான் கெஸ் பண்ணுறது என்னன்னா, இந்த இது பார்த்தீங்களா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா என்னன்னு தெரில, கொஞ்சம் வெளியே நிற மாதிரி தெரியுது. ஷுவராக தெரியல, பட் அது ஒரு மாதிரி அப்படி இப்படின்னு கொஞ்சம் வளைச்சு பார்த்தா தெரியுது, அவ்வளோதான். அப்படி ஒருவேளை இது ஒரிஜினல் கலராகவே இருக்கலாம், யாருக்கண்டா. சரி ஓகே, நம்ம கண்ணுக்கு அது பெஸ்ட்டாக கரெக்டாக இருக்குது, எந்த ஒரு டேமேஜும் தெரியல. மேபி இருக்கலாம்னு எனக்கு தோணுது. ஓகே, இதை பாருங்களேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்கரி தானா? கலம்கரி மாதிரியும் தெரியல, ஒரு மாதிரியும் தெரியுது. ஓகே, ஆனால் இது மயில் கான்செப்ட் பண்ணியிருக்காங்க, ஆனால் மயில் இல்லை. ஒரு மாதிரி தெரியுது, ஆனால் உருவம் இல்லை. போட்டு குழப்புறாங்களே போட்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சாயம் லேசாக இறங்கியிருக்கு. ஐ மீன் இந்த பார்டருக்குள்ளது. இது ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது. ஓகே, இது வந்து முகப்பு. ஓகேங்களா, லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு. அப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லாக ஓப்பன் பண்ணுறதுனால கிளியர் ஃப்ளோட்டிங்கில் உங்களுக்கு அனுப்ப முடியாது. ஓகேங்களா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் அனுப்புகிற மாதிரி வரும். அதனால் இந்த சாரி உங்கள் கைக்கு வரும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்படி இதே மெத்தடில் தான் வரும். ஏன்னா இது ஃபுல் ஃப்ளோட் பண்ணுறது சிரமம். அப்புறம் இது பாருங்க, இதில் உருவம் இல்லைங்க, ஆனால் நீட்டாக இருக்குது பார்க்க, அழகாக இருக்குது. இது வந்து முகப்புன்னு நினைக்கிறேன். இது வந்து ப்ளவுஸ் ஏரியா, இது முகப்பு. நல்லா கொடுத்துருக்காங்க அழகா. இப்போ நான் காமிக்கிறது ஒன்றும் இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி இது ஏதோ ஆயிரக்கணக்கில் உள்ளதுல நான் காட்டல. வெறும் ஐநூ ஐநூற்றம்பது ரூபாய்க்கு நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி தான் இதை நான் காட்டிகிட்டு இருக்கேன். ரேட்லாம் உங்களுக்கு மாறவே மாறாதுங்க, அதே ரேட்டு தான்.
ஆஹா, இது நான் வந்து கிரேப் சில்க்குன்னு தான் நினச்சேன், சிஃபான்ங்க இது. ஒரு கஸ்டமர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி ஓகே, இது சிஃபான் மாடல், அதே ரேட்டு தான். சும்மா கலரை பார்த்துட்டு நல்லா இருந்தால் ரேட்லாம் கூட்டம்லாம் நினைக்காதீங்க. இருக்கிறதுல நீங்கள் எதை எடுத்தாலும் ஒரே ரேட்டு தான், ரேட்டில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. உருவம்லாம் இல்லைங்க. இதுவும் சூப்பராக இருக்குது. ஆனால் நல்ல கலரும் கூட, நல்ல சந்தன கலர், நல்ல லைட் க்ரீன் கலர், இளம் பச்சை கலரு. இதுலேயும் எந்த உருவமும் இல்லை. மோஸ்ட்டாக வந்து பல்லுலேயே தெரிஞ்சிடும், அதான் முகப்பு இதுலேயே முந்தானிலேயே தெரிஞ்சிடும். ஒரு சில இதில் பல்லுல கொடுப்பாங்க, ஆனால் இதில் பல்லுலாம் இல்லை, கரெக்டாக இருக்கு. இது கிரேப் சில்க் தான். ஆனால் வந்து இது ராயல் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க, நேவி ப்ளூ இல்லை, ராயல் ப்ளூ. அதை எப்படி சொல்கிறது, ஒரு வெளிர் நிலமா நிறமாக இருக்குது. கொஞ்சம் தங்க ஸ்லிப் ஆகுது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. புரியுதா? ஐ மீன் வந்துட்டு ஒரு திக்கான ப்ளூ கலர் இல்லை, ஒரு வெளிர் நிறத்தில் இருக்கு, ஒரு லைட் ப்ளூ கலர் மாதிரி. நான் கூட நினைச்சேன் ஒருவேளை வெளுத்திருக்குமோ அப்படின்னு. சாரி ஃபுல்லாகவே ஒரே கலராக தான் இருக்கு. ஸோ இதோடைய கலரே ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, அதாவது ராயல் ப்ளூ, கொஞ்சம் வெளிர் நிறத்தில். தெரியுதா உங்களுக்கு? ஒரு திக்கான இந்த இதை பாருங்களேன், திக்கான ப்ளூவாக இருக்கா? இது வந்து வெளிர் நிறமாக இருக்கு, ஃபுல்லாக ஒரே மாதிரி தான் இருக்கு. அப்புறம் இது போன தடவை இந்த மாடலில் சந்தன கலர் மாதிரி வந்துருந்துச்சு, நல்லா ஒரு ஓட்டம் ஓடிச்சுங்க. ஒரே சாரி எப்படியும் ஒரு பத்து பேராக கேட்டிருப்பாங்க. என்ன பண்ணுறது, இந்த ரேட்டுக்கு எங்கே போய் நான் வாங்குறது? சூப்பராக இருக்கானா. அப்புறம் இதை நான் ஷியராக சொல்கிறேன், இதுக்கப்புறம் ஒரு சாரி கூட இல்லை. இந்த க்ரீன் கலர் வேணால் ஒரு நாலஞ்சு சாரி எடுக்க முடியும், இந்த மாதிரி க்ரீனில் வேணால் ஒரு நாலஞ்சு எடுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக வந்துட்டு சுத்தமாக இல்லை, ஃபுல்லாகவே முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு வாய்ப்பே கிடையாது. லாஸ்ட் வீடியோவில் கூட ட்ரை பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து இந்த கலர், இந்த மாதிரியான கலரை தவிர்த்து இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் வந்துட்டு அதிகமாக எடுக்க முடியாது. ஆனால் க்ரீன் கலர் வேணால் எடுக்கலாம், ஒரு ஆறு ஏழு சாரி வேணால் எடுக்கலாம், அதுக்கு மேலே எடுக்க முடியாது. அதே டிசைன் க்ரீன் கலர்.
மோஸ்ட்டாக க்ரீன் தான் எல்லாம் கிடந்துச்சு. இது கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் உள்ள உள்ள எதுவும் இருக்கா தெரியுதா? ஏதோ கொஞ்சம் அட உள்ள ஏதோ இருக்கு போல. இல்லை லைட்டாக வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. அடே டே சூப்பராக இருக்குங்க. அண்ணா டிசைன் பாருங்களேன், அட்டகாசமாக இருக்குல்ல. உள்ளெல்லாம் ஓப்பன் பண்ணால் நமக்கு மடிக்க தெரியாது. இப்போ ஃப்ளோட்டிங் மாதிரி இருக்குது. சரி ஓகே ஓகே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுருவோம். நல்ல கலருங்க, ஸ்டோன்லாம் ஒட்டிகிட்டு இருக்கு. ஆ இதான் முகப்பு. ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு நமக்கு நேரம்லாம் பத்தாது, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் இந்த கலர் பாருங்கள். நான் உங்களுக்கு நான் ரேட்டு அதிகமாக வாங்க சொல்கிறேன், வெறும் ஐநூற்றம்பது ரூபா சொல்கிறேன். இந்த ரேட்டுக்கு ஏன் வெளியில் வாங்க முடியுமா? உங்களால் முடிஞ்சால் வாங்கிக்கோங்க. ஆனால் இதனால் நிறைய வீடியோவில் வந்துட்டு நிறைய பேர் வருவாங்க, எப்படின்னா எங்கள் ஊரில் இதை விட கம்மியாகவே கிடைக்கும் அப்படின்னு. ஆனால் இந்த பென்னி பட்டுக்கு மட்டும் ஒருத்தர் கூட வரலங்க. ஏன்னா அன்வான்ட் மெசேஜ் வந்து நிறைய வரும், தேவையில்லாத மெசேஜுக்குமே கூட வரும். ஆனால் இந்த கலெக்ஷன்ஸ்க்கு மட்டும் ஒன்றுமே வரல. ஏன்னா எங்கே போனாலும் இந்த ரேட்டுக்கு எடுக்க முடியாது. எங்கே போய் வாங்குறதுங்க எந்த ரேட்டுக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு. ஓகே, இது போக வந்துட்டு நான் போன தடவை ஒரு இது சொல்லியிருந்தேன், இது காட்டுறேன், கொஞ்சம் இருங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா குபேரா பட்டுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு மாதிரி எடுத்துருவாங்களே அப்படியா? ஓகே, முதல்ல இதை எடுத்துடலாம். இது எல்லாமே குபேரா பட்டு. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது அறநூறுவா. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட நம்ம முன்னாடி சொல்லியிருந்தான், இப்போ வந்துட்டு ரேட்டு கம்மி தான், அறநூறுவாங்க. வேணுன்னா எடுத்துக்கோங்க. ஆனால் ரேட்டெல்லாம் கடைகளில் அதிகம்தான். அதே கடைகளில் தான் நமக்கு இதையும் விற்க சொல்லி தந்திருக்காங்க. ஓகேவா? குபேரா பட்டு நல்லா இருக்குல்ல? ஓகே, இதை நான் அப்புறமா மடிச்சுக்கிறேன். இந்தாங்க.
ஆஹா, அவசரப்பட்டு ஃபுல்லாக வச்சுட்டேனே, மடிக்கிறதுக்கு நான் தெலுமை. அரைகுறையமாக மடித்து அனுப்பிவிடுவோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது மடிக்கிறது ஒரு தனி கலை மாதிரி போல, வித்தியாசமாக மடிச்சு வச்சிருக்காங்க. என்ன மடிக்க போகிறேன்னு தெரில. இந்தாங்க அடுத்து ஒன்று. இது இவ்வளோ தாங்க வருது, ஆனால் நல்லா தான் வந்திருக்கு. அப்பா எங்கிப்பா. ஓகே, இதை பாருங்க, நல்லா இருக்கா? ஒரு உட்காந்து மடிப்போம். ஏன்யா இத்தனை நூலு? அப்படி போடுங்க. ஆர்டர் பாருங்க. ஓகே, இருந்தாலும் இவ்வளவு நூல் அதிகம்தான். குவாலிட்டி நல்லா இருக்கு. நம்ம ஒன்று போட்டால் அது ஒன்று வருது. எங்க வரவே மாட்டேங்குது. ஓகே, ஃபுல்லாக பாருங்க. இதுக்கு மேலே எனக்கு இதை ஓப்பன் பண்ணி காட்ட தெரில, நமக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லைங்க. ஓகே, இந்த கலெக்ஷன்ஸை பார்த்துருப்பீங்க, பொறுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா பை பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு சென்ட் பண்ணுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த கலெக்ஷன்ஸை நானே உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? Okay, thank you friends.